இல்லை இல்லை, அவர் இல்லை, இப்போ அது இப்போ தான் வருது. அர்ஜென்ட்டுக்காக அவன் செட் பண்ணுறான். நன்றி நன்றி ஐயா. அடுத்தபடியாக நன்றி நன்றி. கொஞ்சம் ஜோராக கை தட்டிடலாம். நன்றி, இருவருக்கும் நன்றி. யோகி மூத்தவர் கோவிந்தசாமி ஐயா அவர்களே என்ற ஒரு சிறப்புமிக்க அதிகாரி. நம்மையும் பெருமைப்படுத்தி நமக்கு சிறப்புரை வழங்க வந்திருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அடுத்தபடியாக இப்போ சின்ன சின்ன டெமோ பண்ணிட்டு ஒரு 3 முத்திரை இருக்கு. அந்த 3 பிராணாயாமம் ஒன்று இருக்கு, முத்திரை ஒன்று இருக்கு, சூரிய நமஸ்காரம் ஒன்று இருக்கு. இந்த 3 மட்டும் சும்மா சின்ன சின்ன 2-3 நிமிஷம் தான். அதுக்கு டெமோ ஒருத்தர் பண்றாரு, ஒருத்தர் விளக்க உரை கொடுக்குறாரு. அதை மட்டும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம அவர் ஸ்பீச், எம்எல்ஏ ஸ்பீச் இருக்கு, அவர் ஆனர் பண்றோம். அதோட நம்ம முடிச்சிடறோம்.
ப்ரீத்திங் டெக்னிக் அப்படின்னு சொல்கிறத விட டீடாக்சிங் டெக்னிக் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். கபால் பற்றி அதுலேயே நம்மளோட மீனிங் அதுலேயே இருக்குது. கபால்னா ஸ்கல், ஸ்கல்னா தலைப்பகுதி. ஸோ நம்ம தலைப்பகுதி, அப்புறம் நம்மளுடைய டீடாக்சிங், நம்மளுடைய பிரெயினை வந்து ஆக்டிவேட் பண்ணுறது. ஸோ இந்த கபால்பதி பிராணாயாமா பண்ணுறதுனால என்னென்ன பெனிஃபிட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கபால்பதி நம்மளுடைய பாடியை கிளென்சிங் பண்ணுது, நம்மளுடைய கான்சன்ட்ரேஷன் பவரை வந்து நல்லா இம்ப்ரூவ் பண்ணுது, பிரெயின் ரிலேட்டட் டிஸார்டர்ஸ் எல்லாம் வந்து க்யூர் பண்ணுது. ஸோ ஸ்ட்ரெஸ் எல்லாம் ரிலீஃப் ஆகுது. ஸோ நம்மளுக்கு ஹோல் டே ரொம்ப ரெஃப்ரெஷிங்காக எனர்ஜெட்டிக்காக இருக்கும் இந்த கபால்பதி பிராணாயாமா பண்ணுறதுனால. இதை எப்போல்லாம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்போவுமே இதை இயர்லி மார்னிங் பண்ணுறது வந்து ரொம்ப பெனிஃபிட்ஸாக இருக்கும். ஏன்னா நம்ம எம்டி ஸ்டமக்கில் பண்ணும்போது இதனோட பெனிஃபிட் ஆகும் இந்த பிராணாயாமாஸ் பண்ணும்போது. ஸோ இந்த பிராணாயாமாஸ் எல்லாம் பண்ணணும். எல்லா நம்மளுடைய இந்த இன்டர்நேஷ்னல் யோகா டேவை எனக்கு ரொம்ப நம்ம சிறப்பாக கொண்டாடிட்டு இருக்கோம். ஸோ எல்லாருக்கும் அனைவருக்கும் யோகா தின நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி.
இந்த அனுலோம் விலோம் எவ்வளோ ஒரு அற்புதமான விஷயம். காட்ஸ் கிரியேஷன். நம்மளை சுற்றி காற்று இருக்கு. இந்த லெஃப்ட் நாஸ்ட்ரில க்ளோஸ் பண்ணிட்டு ரைட் வழியா நீங்க இன்ஹேல் பண்ணினாங்க, உங்களுக்கு வெப்ப காற்று உள்ள போகும். அதே ரைட்ல க்ளோஸ் பண்ணிட்டு லெஃப்ட் வழியா நீங்க இன்ஹேல் பண்ணினா குளிர்ந்த காற்று உள்ள போகும். இப்படி சூரிய நாடி, இது சந்திர நாடி. இப்படி மாற்றி மாற்றி வெப்ப காற்றும் குளிர்ந்த காற்றும் மாறி மாறி உள்ள ஆக்சிஜனை இழுக்கும் போது என்ன நன்மைகள் ஏற்படுறது அப்படின்னு பார்க்கலாம். சைனஸ், ஆஸ்மா இந்த ப்ராப்ளம்லாம் சால்வ் ஆகும். ஆக்சிஜன் உள்ளே போகிறதுனால இந்த ப்ராப்ளம் உங்களுக்கு சால்வ் ஆகுது. ரெண்டாவது தைராய்டு.
ஃபஸ்ட்டு சூரிய நமஸ்காரம் நம்ம பண்ணும்போது என்ன பேசிக்காக ஆக்டிவேட் ஆகும் நான் சொல்ல விரும்புகிறேன். மூலாதார சக்கரா, சுவாதிஸ்தான சக்கரா, மணிப்புர சக்கரா, அனந்த சக்கரா, ஈசுத்த சக்கரா, ஆக்னேய சக்கரா, சஹஸ்திர சக்கரா. நம்ம உடம்புக்குள்ள 7 சக்கராஸ் இங்கே இங்கேருந்து எண்டாவது. இந்த 7 சக்கராஸ் ஆக்டிவேட் ஆகும். அதே நேரத்தில் வந்து நம்ம உடம்பு கூட கிளான்ஸ் எல்லாம் ஆக்டிவேட் ஆகும், கோஷாஸ் ஆக்டிவேட் ஆகும், அற்புதமாக பிளட் சர்க்குலேஷன் நடக்கும். இப்போ சூரிய நமஸ்காரம் 12 ஸ்டெப்ஸ் வந்து எப்படி అనేది அற்புதமாக ஒரு ஒரு ஸ்டெப்பில் வந்து டிஃப்ரெண்ட் பெனிஃபிட்ஸ் இருக்குது. நான் தனியாக சொல்கிறேன். ஓவராலாக பெனிஃபிட்ஸ் பார்க்கும்போது நம்ம உடம்புக்குள்ள கம்ப்ளீட் சக்கராஸ் ஆக்டிவேட் ஆகும், அற்புதமாக பிளட் சர்க்குலேஷன் ஆகும், உடம்புக்குள்ள மசில்ஸ் எல்லாமே ஸ்ட்ரெங்தன் ஆகிடும். உடம்புக்குள்ள இந்த ஆசனா போஸ்டர் நீங்கள் இருக்கும்போது பெனிஃபிட்ஸ் பார்த்தீங்கன்னா மைண்டு காம் ஆகும், டோட்டல் கான்சன்ட்ரேஷன் இம்ப்ரூவ் ஆகும், கிளான்ஸ் ஆக்டிவேட் ஆகும், பிபி கண்ட்ரோலுக்குள்ளே வரும் இந்த பர்டிகுலர் ஆசனாஸ் போடும்போது. செகண்ட் ஹஸ்த உத்தானாசனா.
இந்த ஆசனால போடும்போது வந்து பெனிஃபிட்ஸ் பார்த்தீங்கன்னா, இந்த அப்டாமினா கம்ப்ளீட்டாக வயிறு குறையணும்னா அப்டாமினல் ஸ்ட்ரெஸ் பாருங்க, நீங்கள் அப்டாமினா குறையும். தைராய்டு ப்ராப்ளம் இருந்தால் முக்கியமாக அந்த தைராய்டு ஆக்டிவ் கிளாண்ட் எப்படி ஆக்டிவேட் ஆகுது பாருங்க, அப்டாமினா எப்படி ஆக்டிவேட் ஆகுது பாருங்க, தைராய்டு கிளாண்ட் ஆக்டிவேட் ஆகும், தைராய்டு ப்ராப்ளம் ரெக்டிஃபை ஆகும். முக்கியமாக பேக் பெயின் வந்து உங்களுக்கு குறையும். பேக் பாருங்க, ஸ்பைனலுக்கு எவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸை பாருங்க, நீங்கள் பேக் பெயினே குறையும். அடுத்தது வந்து பாதஹஸ்தானாசனா. இது இன்னொரு ஒரு அற்புதமான ஆசனா. மேடம் எவ்வளோ அற்புதமாக போட்டிருக்காங்க பாருங்க. இந்த ஆசனால இருக்கும்போது வந்து பெனிஃபிட்ஸ் பார்த்தீங்கன்னா பெல்லி ஃபேட் ரிடக்ஷன் ஆகும். அந்த பெல்லிக்குள்ள ஃபேட்டு கொழுப்பு இருக்கு பாருங்க, அதெல்லாமே ரெடியூஸ் ஆகிடும். எல்லா கிளாண்ட்ஸ் ஆக்டிவேட் ஆகும், கிட்னிஸ் ஆக்டிவேட் ஆகும். முக்கியமாக பாருங்க, right and left kidneys activate ஆகும். ஹெட்டுக்குள்ள வந்து தலைக்குள்ள வந்து பிளட் சர்க்குலேஷன் அற்புதமாக மூவ் ஆகும். பிளட் சர்க்குலேஷன் அற்புதமாக மூவ் ஆகிறது இல்லாமல் ஸ்பைனலுக்குள்ள கம்ப்ளீட்டாக பிளட் சர்க்குலேஷன் பார்க்கலாம். அற்புதமாக பிளட் சர்க்குலேஷன் மூவ் ஆகும். அதே நேரத்தில் வந்து ஹெட்டுக்குள்ள மசில்ஸ் எல்லாமே ஸ்ட்ரெங்தன் ஆகிடும். எவ்வளோ பெனிஃபிட்ஸை பார்த்தீங்களா இந்த பர்டிகுலர் ஆசனால வந்து. அடுத்தது வந்து அஸ்வ சஞ்சலன ஆசனம். இது இன்னொரு அற்புதமான ஆசனம். இந்த ஆசனால வந்து முக்கியமாக இந்த சயாட்டிக் நர்வ்னு சொல்லுவாங்க. இந்த நர்வ் பிக்கெஸ்ட் நர்வ், இது இப்படியே போகும். அந்த சயாட்டிக் நர்வ் ப்ராப்ளம் இருந்தால் அந்த ப்ராப்ளம் வந்து ஆட்டோமேட்டிக்காக ரெக்டிஃபை ஆகும். தைராய்டு டிசார்டர் இருந்தால் அதே ரெக்டிஃபை ஆகும். அதாவது அவ்வளோதான். அடுத்தது வந்து பர்வதாசனம். பர்வதாசனம் பார்த்தீங்கன்னா எகெயின் மீண்டும் பெல்லி ரிடக்ஷன் ஆகிடும். சயாட்டிக் ப்ராப்ளம் இருந்தால் அந்த ப்ராப்ளம் ரெக்டிஃபை ஆகும். ஸ்பைனலுக்கு உண்டான ஒரு அற்புதமான ஆசனான்னு சொல்லலாம். அடுத்தது 6 போஸ்டர் வந்து அஷ்டாங்க நமஸ்காரம். ரொம்ப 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 கஷ்டமான ஆசனம். அதாவது அஷ்டாங்க நமஸ்காரா இல்லைன்னா தண்டாசனம். இந்த ஆசனம் இருக்கும்போது வந்து முக்கியமாக back pain L2 L4 இந்த பேக் பெயின் இருக்கு பாருங்க, அந்த பேக் பெயின் ஃபுல்லாமே கண்ட்ரோல் ஆகும். ஸ்ட்ரக்சர் பேலன்ஸ் ஆகும். ஸ்பைனல் வந்து அற்புதமான ஸ்ட்ரக்சர் ஸ்ட்ரெங்தன் ஆகிடும். தைராய்டு டிசார்டர் வந்து கண்ட்ரோல் ஆகும். 7 வந்து புஜங்காசனம். 7 புஜங்காசனம். இது இன்னொரு அற்புதமான ஆசனம். இந்த ஆசனா போடும்போது வந்து முக்கியமாக L3 L4 problem, spinal problem இருக்கு பாருங்க, அவங்களுக்கு அது ரெக்டிஃபை ஆகும். பேக் பெயின் வந்து கண்ட்ரோலுக்குள்ள கொண்டு வர முடியும். சயாட்டிக் ப்ராப்ளம் வந்து கண்ட்ரோலுக்குள்ள கொண்டு வர முடியும். லங் கெப்பாசிட்டி நல்லா இன்க்ரீஸ் பண்ண முடியும்.
எயித் வந்து பர்வதாசனா. பர்வதாசனம் வந்து நம்ம அஞ்சாவது போஸ்டரில் வந்து அந்த பெனிஃபிட்ஸ் கவர் பண்ணிட்டோம். 9 அஸ்வசஞ்சலனாசனா, அதை பற்றி நம்ம ஃபோர்த் பாயிண்ட் அதாவது கவர் பண்ணிட்டோம். பாத ஹஸ்தாசனா, அதோட பெனிஃபிட்ஸ் நம்ம கவர் பண்ணிட்டோம். ஹஸ்த உட்டானாசனா, அந்த பெனிஃபிட்ஸ் நம்ம கவர் பண்ணிட்டோம். அற்புதம். நான் என்ன
அவரை கௌரவிக்கும் நேரம். பதஞ்சலி யோகா சார்பாக தில்லை அவர்கள் மாலை அணிவிப்பார். திரு ராமச்சந்திரன் அவர்கள் சால்வை அணிவிப்பார். அவரை சிறப்புரையாற்றும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
கலைஞர் நகர். வெண்டைக்காய் சாப்பிட்டோம், கத்திரிக்காய் சாப்பிட்டோம், சாதம் தான் சாப்பிட்டோம்னு நினைப்போம். நம்ம எடுக்கக்கூடிய உணவுகளை பொறுத்தவரை நிச்சயமாக எல்லாமே கெமிக்கலைஸ்டு உணவு தான் சாப்பிடுவோம். எல்லாமே மசாலா பாக்கெட்லேருந்து எல்லாமே கெமிக்கலைஸ்டு. சரி, அதை மாற்ற முடியுமானா நிச்சயமாக மாற்றுறதுக்கு எல்லாருமே பியூர் ஆர்கானிக் சாப்பிட முடியும்னா அது வாய்ப்புகள் நிச்சயமாக இல்லை. சரி, இதுக்கு என்ன ஒரு பேலன்ஸ்டாக என்ன பண்ணாலும் நிச்சயமாக சோறு இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியுன்ற மாதிரி நிச்சயமாக உடல் ஆரோக்கியம் இருந்தால்தான் நாம் இருக்க முடியும் என்பதற்கு குறிப்பாக இப்போது என்ன ஒரு உதாரணம் எடுத்துக்கிட்டோம்னா, நான் வந்து ஓடுவேன், ஜிம் ஒர்க் அவுட் பண்ணுவேன். சரி, அது எனக்கு 100% ரிசல்ட் இருக்குமா? நிச்சயமாக இருக்காது. யாருக்கு 100% ரிசல்ட் இருக்குன்னா உங்களை மாதிரி யோகிஸ்க்கு மட்டும் தான் 100% ரிசல்ட் இருக்கும். ஏன்னா நாங்கள் வந்து எங்களுடைய ஃபேட் பேனாகவும் கொலஸ்ட்ரால் பேனாகவும் ரன் பண்ணுவோம், முடிக்க முடியும். எங்களால் ஃப்ளெக்சிபிளாக இப்போ அந்த அம்மா சூரிய நமஸ்காரம் பண்ண எங்கே இருக்கீங்க? அவங்க பண்ணும்போது பார்த்து ரொம்ப நானே மிரண்டுட்டேன். ஏன்னா அவ்வளோ ஃப்ளெக்சிபிள் இருக்குது அந்த உடம்புல, அவ்வளோ ஃப்ளெக்சிபிள் இருக்குது. அதே மாதிரி ஒவ்வொரு நீங்கள் மூச்சு பயிற்சி பண்ணும்போதும் உங்களுக்கு அந்த உள்ளே இருக்கக்கூடிய இன்னர் பார்ட்ஸுக்கு, நம்மளுடைய கணையமாகட்டும், நம்மளுடைய கிட்னி, லங்ஸ், ஹார்ட் எல்லாத்துக்குமே ஒர்க் அவுட் கொடுக்குறது எதுனா யோகா மட்டும்தான். நான் ஒரு வெளியில ஒரு மிகப்பெரிய மித்து இருக்கு, யோகா பண்ணா உடம்பு குறையாதங்களையும் சாதனைகளையும் படைக்க வேண்டும் என்று நெஞ்சார்ந்து வாழ்த்தி பாராட்டி நீங்கள் எல்லாம் ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையில் இருக்க வேண்டும் என்று பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு புது மெம்பர் உங்களுக்கு கிடைச்சிருக்காரு, சந்தோஷம். நாளையிலேருந்து செய்கிறேன்.
இன்னொரு விஷயம் இப்போ இந்த நேரத்தில் சொல்லணும்னு நான் நினைக்கிறேன். அதாவது உங்கள் குழு தலைவர் வந்து எங்ககிட்ட கேட்டிருந்தாரு, இங்கே மேலே ஒரு மழை வரும்போது சிரமமாக இருக்குது, ஒரு டாப் ஒன்று அமைச்சு கொடுக்கணுன்ட்டு. நான் உடனடியாக போய் கேட்கும்போது, அண்ணே அது ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை, அது சின்ன விஷயம்னே, நான் உடனே பண்ணிடலாம், ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஆனால் அது வந்து ஒரு இயற்கை சூழலை கட்டுப்படுத்திடும், அது நல்லா இருக்காது. இது வந்து ஒரு பெரிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிருக்கு, இந்த இயற்கை சூழலோட அந்த சூரிய வெளியோடு செய்கிறது தான் யோகான்ற மாதிரி சொல்லியிருந்தார். ஏன்னா இப்போ அது ஞாபகப்படுத்தினால எனக்கு அது ஞாபகம் வருது. ஸோ அதனால் நம்ம என்ன கேட்டாலும் செய்யறதுக்கு நியாயமானதாக இருந்தால் தயாராக இருக்காங்க நம்ம சட்டமன்ற உறுப்பினர்ன்றதை தெரிவித்துக் கொண்டு, இப்போது சால்வை அணிக்க குழந்தைங்க நிற்கிறாங்க. நமது குழுவின் தலைவர், உங்கள் எல்லோருடைய மனதில் இடம் பிடித்த அன்பு தம்பி ராமச்சந்திரன் அவர்களை சட்டமன்ற உறுப்பினர் கௌரவிப்பார். திரு மூத்த யோகி சத்யநாராயணன் அவர்களுக்கு, தில்லை பாண்டியன் அவர்களுக்கு, தம்பி செல்வராஜ் அவர்களுக்கு மாலை அணிவித்து சால்வை. ஏன்னா அவர் கொஞ்சம் கஷ்டப்பட்டு டெமோலாம் பண்ணார்ல, நீங்க அங்க சும்மா உட்காந்து வேடிக்கை தானே பார்த்தீங்க, அவருக்கு ஒரு மாலை போட்டுருங்க. அதே மாதிரி சக்கரபாணி அவர்களை மேடை அழைக்கிறேன். எப்பவுமே வந்து ரொம்ப சின்சியரா இருக்கக்கூடிய ஒரு யோகி. நிச்சயமா அவருக்கும் ஒரு மாலை போட்டோம். ஏன்னா காலையில் எனக்கு அவர் தான் வடை டீ கொடுத்தாரு. சக்கரபாணி, ஓ அவருக்கு நான் கேஷ் கொடுத்துருக்கேன். அப்படியா? ஒரு கூடுதல் தகவல், நான் அவர் தாடிலாம் வச்சிருந்தப்ப பெரிய குருவா இருப்பார் நினைச்சேன்னா பிரபா தான் குருவா இருந்திருக்காரு அவர் ஒரு காலகட்டத்தில். இருந்தாலும் அதை வந்து வெளிப்படுத்தினார் பாருங்க, உண்மையான சிஷ்யன். திரு சேகர் அவர்கள் பிரபாகராஜா அவர்களுக்கு கௌரவிக்கிறார். இந்த விஷயத்துக்காக ஒரு கிட்டத்தட்ட ஆவடிக்கு அண்ணாண்டு வந்திருக்காங்க. நமக்கு மூத்த யோகி, அவங்க கூட எல்லாம் இவர் இருந்தவங்க, குடும்பத்துல ஒருத்தர் மாதிரி அவங்களுக்கெல்லாம். அப்ப சேகர் சாருக்கும் ஒரு சால்வை அமைச்சர், குடும்பத்துல ஒருத்தர் சொல்லிட்டீங்கல்ல, அதனால ஒரு சால்வை. கோவிந்தசாமி ஐயா அவர்கள் மேடைக்கு வரும். கோவிந்தசாமி அரை மணி நேரம் சொல்லி கூப்பிட்டு வந்தேன், கொஞ்சம் தப்பாக எடுத்துக்கோ, நான் ஒரு இன்னும் ஒரு 5-6 பேர் போட்டு போய்க்கலாம். Super super, thank you sir. 20 வருஷத்தை நோக்கி பயணிக்கிறார், நீண்ட கால யோகி. இன்னைக்கும் வந்து நீங்க யோகாவை வந்து மழை பெய்யும் போது யாருமே இல்லைனாலும் அவர் கொடை பிடிச்சிட்டு தனியாக நடக்கிறாரு. 82 ஏஜ், அது ஒரு பெரிய விஷயம். அவருடைய ஆசீர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும் இன்னைக்கு யோகா தினத்துல. நன்றி, வணக்கம். விஜய் அவர்களை அழைக்கிறேன். விஜய் விஜயராஜ், நல்ல சொல்லி வார்த்துங்க, ஏன்னா நீங்க தான் கொடுக்குறீங்க. கரெக்ட். ராம்ரத்தன் தம்பி, ராம்ரத்தன் மேடைக்கு வரும். ஏழுமலை மாஸ்டர் வரலையா இன்னைக்கு? ஆப்சென்ட் நினைக்கிறேன். ஏழுமலை மாஸ்டர் காணும். அகோரம், அகோரம் சார் அவரும் இல்லை. அகோரம் சார் இருக்கீங்களா? வாங்க சார், வாங்க. அவர் ராம்ரத்தன் ஒரு சால்வ் எட்டுன்னு வந்தாரு, அது அவர் அணுகணும்னு ஆசைப்படுறாரு. ஓகே, நன்றி. ரைட். இல்லை, அவரு 82 பின்னாடி நிற்கிறாரு. அவர் சத்யநாராயணன் சார் 82னா அவன் அலறான் ராவணன், ஐயோ இல்லைங்க 32 32ன்றான். அவரு அகோரம் சார் வந்து நம்ம தம்பி பக்கத்தில் உட்காந்து செஞ்சாருன்றது பழைய நினைவுகள் இதெல்லாம் அவங்க பகிர்ந்துக்கிறாங்க. நன்றி. இப்போ வந்து ஒரு சிறப்பான ஒரு சால்வை, அதாவது ஞாயிற்றுக்கிழமையிலையும் இப்போ கிளாஸ் எடுக்கிறீங்க, உண்மைதானே? அதுக்கு முன்னே இல்லாமல் இருந்தது. இப்போ சண்டேலையும் வந்து கிளாஸ் எடுக்க ஆரம்பிச்சு 5 பேர், 10 பேர், 15 பேர், 20 பேர் ஆக்கின ஒரு ஆசிரியர் திரு ராஜி அவர்களுக்கு 40 பேர் ஆக்கிட்டாங்க. 2 சால்வை போட முடியாது, ஒண்ணுதான். வாங்க காமாட்சி மேடம், வாங்க வாங்க மேலே வாங்க. அவங்களும் ஒரு சிறப்பான ஆசிரியர், ரொம்ப அழகா ஸ்டைலாக இருக்கும் அவங்க. நான் நடந்து போகும்போது பார்ப்பேன். ஒப்பிலி பெருமாள், ஓப்ளி பெருமாள் வந்திருக்கீங்களா? வாங்க தம்பி.